Thanjavur மாவட்டம் பாபநாசம் தாலுகா சாலியமங்கலம் அருகே நித்தவினோத ராஜவளநாடு என அழைக்கப்படும் நெல்லித்தோப்பு கோவிலூர் பகுதியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு சௌந்தரநாயகி உடனுறை ஸ்ரீ பிரம்ம ஞானபுரீஸ்வரர் ஆலயம் திருப்பணிகள் நடைபெற்று முடிவுற்ற நிலையில் கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்பட பூர்வாங்க பூஜைகள், நான்கு கால் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மேள தாளங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க ஆலயத்தின் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்கள் உள்பட ஏராளமான கிராம மக்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை நித்த வினோத ராஜவளநாடு நெல்லித்தோப்பு கோவிலூர் கிராமவாசிகள் செய்து இருந்தனர். தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ் மனோகரன்.